பெரியாரை பற்றி கும்மிடி பூண்டி தாண்டி என்ன தெரியும், என்ன யாருக்கு தெரியும்? முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை மனதை குளிர்விக்கக்கூடிய ஒரு நாடகமான ஒரு நிலைப்பாடு அரங்கேற்றுகின்றார்கள். கட்சியினுடைய ஒரு ஆ ராசா வந்து எம்ஜிஆர் லூசு பையன் லூசுன்னு சொன்னால் என்ன அர்த்தங்க வந்து? அப்போ யார் இதை கண்டிக்கிறா? திமுக எம்பிகள் வேண்டுமென்று பாஜக அரசை குறை கூறுவது போல் நடித்து கொண்டு.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலத்திலேயே நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்களின் நடவடிக்கை சரியானதாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது திமுக எம்பிக்களுடைய மனநிலை எப்படின்னா, சிவாஜி கணேசன் ஒரு படத்தில் பாட்டு பாடுவார், கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாடுதானே, சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா என்ற பாட்டில் தான் ஞாபகத்துக்கு வருகின்றது. ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல தமிழ்நாட்டில் உள்ள திமுக எம்பிக்கள் ஜெயிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க சொல்லுங்கள்? இவங்க அங்கே போய் எதிர்த்து எல்லாமே மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுறது. இப்போ கேரளா பக்கத்தில் க நம்முடைய பக்கத்தில் கேரளா மாநிலம் இருக்குது. அங்குள்ள எம்பிக்கள் பார்லிமெண்ட்டில் கத்திட்டா இருக்கிறாங்க. அங்குள்ள எம்பிக்கள் தங்களுடைய தொகுதிக்கு தேவையான நிதிகளையும் திட்டங்களையும் அழகாக பேசி அழகாக பேசி திட்டங்களை வகுத்து கொண்டு வராங்க. அந்த மாநிலம் அந்த எம்பியினுடைய தொகுதி திட்டத்தை மேம்பாடு அடைகின்றது, வளர்ச்சி பெறுகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்கள் அங்கே போய் கும்மிடி பூண்டி தாண்டினா பெரியார் யாருன்னே தெரியாது. அண்ணாவாது இந்தியா முழுவதும் தமிழ்நாடு அரசு இந்தியா முழுவதும் அரசியல் த மூத்த தலைவர்களுக்கு தெரியும். ஆனால் பெரியாரை பற்றி கும்மிடி பூண்டி தாண்டி என்ன தெரியும், என்ன யாருக்கு தெரியும்? அப்படிப்பட்ட இவர்கள் வந்து அங்கே பார்லிமெண்ட்டில் பேசுறதை வந்து என்ன என்ன பண்ணோன்னா, ஓம் பெரியாரே போற்றி, ஓம் அண்ணாவே போற்றி, ஓம் கலைஞரே போற்றி, ஓம் ஸ்டாலின் அவர்களே போற்றி, ஓம் உதயநிதியே போற்றி, ஓம் இன்பாநிதியே போற்றி, இப்படி வந்து ஒரே சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சமர்ப்பஜம் சமர்ப்பயாமி நல்லா சேமிச்சுக்கிடுங்கோ திராவிட மாடல்னு சொல்லி இப்படி மக்களை ஏமாற்றி, எந்த மக்களை ஏமாற்றி பொய் பொய்யாக சொல்லி எம்பி ஆக்கிக்கிட்டு அங்கே டெல்லியில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் தமிழக மக்களினுடைய நலன்களுக்காக போராடாமல் தமிழக மக்களுக்கு தேவையானதையெல்லாம் கேட்காமல் கருப்பு அறிக்கை விடலாமா, வெள்ளரிக்கை விடலாமா, வெள்ளரிக்கை விட்டால் அதுக்கு எதிராக கருப்பறிக்கை விடலாமா, பெரியாருடைய கட் அவுட் பேனரை வச்சுக்கிட்டு இதே தான் அவங்க கூப்பாடு போடுறாங்க. காரணம் என்ன, இது தேர்தல் நேரம். ஆகவே தேர்தல் நேரத்தில் நாங்கள் பாருங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக பசுநோக்கார் கண்தூஞ்சார் கர்வமே கணைஞர் என்று நீதி நூல் தலைவரை சொன்ன மாதிரி நாங்கள் மக்களுக்காக போராடுறோம்னு சொல்லிட்டு இவங்க மக்களுக்காக போராடவில்லை. தமிழகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை மனதை குளிர்விக்கக்கூடிய ஒரு நாடகமான ஒரு நிலைப்பாடு அரங்கேற்றுகின்றார்கள். இப்போ டிஆர் பாலு அங்கே பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு, ஒரு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர் கேள்வி கேட்குறாரு. அந்த எல் முருகன் கேள்வி கேட்கக்கூடிய பதில் ஒழுங்காக நீங்கள் சொல்லாமல் அது வந்து ஒரு ஜாதிய வன்கொடுமையான ஒரு நிலைப்பாடுகள் உள்ள கருத்து மோ பேசுகிறீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ சீனியர் லீடரு வந்து இப்படி இருந்து உங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த கருத்துக்களை கருத்தால் வெல்ல முடியாமல் கருத்துக்களுக்கு பதில் சொல்லாமல் அவர் கேட்ட கரு கேள்விக்கு மாறுபட்ட கருத்துக்களை சொல்லி ஒரு டென்ஷனான ஒரு நிலைப்பாடை உருவாக்கி கொள்கின்றீர்களே, இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகின்றது? தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர் நாங்கள் தான் என்று சொல்லி பொய் மூட்டை அவிழ்த்து விட்டு இந்த அப்பாவி சிறுபான்மை மக்களை ஏமாற்றி கொண்டு ஓட்டு வாங்குவதற்கான ஒரு நாடகம்தான் இந்த நாடகம். இப்போ ஆ ராசா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் ஒரு மனசுக்குள்ளே தன்னை ஒரு பெரியாருடைய பகுத்தறி தலைவர் என்று ஒரு நிலைப்பாடு அவருடைய வஉசியை திட்டார், எம்ஜிஆர் திட்டார். எங்கள் எம்ஜிஆர் இல்லாட்டா திமுகவுடைய அந்த மேகலா பிக்சர்ஸுடைய எங்கள் தங்கம் படத்துடைய நிலைப்பாடு என்னங்க? அந்த க அந்த படம் ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் அவர்களும் பா காசு வாங்காமல் கலைஞருடைய குடும்பத்துக்கு அந்த படம் எடுத்து கொடுத்தனால தான் நூறு நாள் ஒரு நாள் தானே அந்த அன்னைக்கு அந்த குடும்பங்கள் மீண்ட கடன்லாம் கடத்தெல்லாம் மீண்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய உலக அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய பல கோடீஸ்வர பட்டியலில் இருக்கிறாங்களே, அனில் அம்பானியை போலேயே முகேஷ் அம்பானியை போல தரவரிசையில் இருக்கிறாங்களே, இதெல்லாம் யாருக்கு பணம்? இதெல்லாம் மக்களுடைய பணம் தானே. ஆகவே உப்பிட்டாரை உள்ளளவு நினை என்பது தமிழ் பழமொழி. ஆனால் எங்கள் தங்கம் படத்தில் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் நடித்து கொடுக்காவிட்டால் இன்று திமுக நிலைமை என்ன? கலைஞரே இப்படி பேசுறது இல்லையே. ஏன் நம்முடைய மாண்பு இப்போ இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட இப்படி பேச மாட்டார் எம்ஜிஆரை பற்றி. ஆனால் ஒரு கட்சியினுடைய ஒரு ஆ ராசா வந்து எம்ஜிஆர் லூசு பையன் லூசுன்னு சொன்னால் என்ன அர்த்தங்க வந்து? அப்போ யார் இதை கண்டிக்கிறா? அப்போ தலைமை கூட கண்டிக்கலையே. அது மாதிரி வஉசி நான் சொல்லுகின்றேன், தேசிய அளவில் வீர சவார்கர் எப்படியோ அதே போல் தமிழ்நாட்டில் பிறந்து தேசியம் முழுவதும் ஐம்பது ஆண்டுகள் இரட்டாயுள் தண்டனை பெற்ற ஒரு மாவீரன் நம்முடைய வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். செக்கிழுத்த செம்மல் மட்டுமல்ல, கோயம்புத்தூர் சிறைச்சாலை இருக்கும்போது கையெல்லாம் வெள்ளைக்காரனுடைய போலீஸை அடித்து கெட்டெல்லாம் போட்டு அவருடைய மனைவி மீனாட்சி பார்க்க வருகின்ற போது எப்படிலாம் கதனால் தெரியுமா? மணிவுடன் சொல்லுகின்றார் வஉசி அவர்கள், அடியே மீனாட்சி ஏன் அழுகிறாய்? நான் இந்த சக் ராட்டை இந்த அந்த எண்ணெய் அந்த இதை செக்கை இழுத்துன்னு நினைக்கின்றாதே, அதெல்லாம் ஒரு பாரத தாயினுடைய ராட்டை நான் இழுத்தேன்னு நினைத்து வைத்துக்கொள்ளுன்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க ஒரு தியாகசீலர் வஉசியை பற்றி கூட நீங்கள் கேவலமாக பேசக்கூடியவர்கள். உங்கள் கையில் ஆட்சி இருக்கின்றது என்றால் அதிகாரம் இப்படியா நீங்கள் அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்ய வேண்டும். இதை கூட திமுக தலைமை கண்டிக்கவில்லையே. ஏன் ஒரு நாட்டின் சுதந்திர தலைவர்களை இவ்வளோ கேவலப்படுத்துகின்றார்கள்? வந்து எம்ஜிஆரை பற்றி பேசும்போது இதெல்லாம் பெருத பெரு பெருமை இல்லைன்னா க காமராஜரே கலைஞர் திட்டினார் இல்லையா, உமிக்கிற தலையன் பனைமரம் ஏறு இன்னெல்லாம் சொல்லிட்டு வராங்களா. இவங்களுக்கு வந்து விமர்சனம் ஒன்றும் புதுதல்ல. இந்த விமர்சனம்லாம் அன்னைக்கு வேணால் மக்களை கேட்கலாம், இன்றைக்கி யாரும் அதை பற்றி சட்டம் பண்ணவே இல்லை. அதே போல் வில்சன் அவர்கள் எம்பி அவர்களும் கூட பார்த்தீங்கன்னா நீட்டு ஏன் கொண்டு வரக்கூடாதா, அது அது ஏன் ரத்து செய்யக்கூடாதா? என்ன என்ன சொல்கிறீங்க? இது நீட்டுக்கு வந்து இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்கள் வந்து. சரி, நீங்கள் நீங்கள் தானே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறீங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழகத்தில் மருத்துவமும் கல்வியும் அரசு இலவசமாக செயல்படும் நாங்கள் திட்டத்தை நிறைவேற்றி கொண்டோம். ஆகவே தமிழகத்தில் இத்தனாம் தேதியிலிருந்து இனிமேல் இந்த அரசு மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் அரசு இலவசமாக செயல்படும் செயல்படுத்தும். இனிமேல் தனியார் மருத்துவமனை கிடையாது, தனியார் கல்வி சேவை கிடையாது, எல்லாம் அரசுடைமைக்கப்பட்டு படுவோம் என்று சொல்ல தயாரா? ஏன் முடியாது? ஏன்னா சாராய அதிபர்கள் தான் கல்வி தந்தைகள், கல்வி தந்தை தான் மருத்துவமனை அதிபர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து தான் திமுக தான் அங்கம் வகிக்கிறாங்க. அப்படி எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? ஆகவே நீட்டுக்கு காரணம் இவர்கள் தேர்தலில் ஏமாத்திட்டு சொல்லிட்டாங்க. நீட்டு ரகசியம் தெரியும், ஏம் ரகசியம் தெரியும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுபோல் இன்னொன்று சொல்கிறாங்க, நாங்கள் தேர்தல் அறிக்கையை ப்ரிப்பேர் பண்ணுகிறோம், ஆகவே நாங்கள் மக்கள் மத்தியில் கருத்துக்கள் கேட்கிறோம். கருத்துக்களை அதை கேட்பீங்க சார். இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நிர்வாகம் பண்ணுறாங்களா? இல்லை. தன்னுடைய லாகாக்கானை நிர்வாகம் பண்ணாங்களா? இல்லை. எல்லாமே பிஏக்களை வைத்துக்கொண்டு உறவுகளை வைத்துக்கொண்டு பந்திப்பை மாதிரி சுருட்டி கொண்டு செல்கின்றார்கள். ஏன் இது முதலமைச்சருக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? ஆகவே பாராளுமன்றத்தை பொறுத்தவரையிலும் திமுக எம்பிகள் வேண்டுமென்று பாஜக அரசை குறை கூறுவது போல் நடித்து கொண்டு இவர்கள் தமிழ்நாட்டு மக்களிடம், தங்களுக்கு வாக்களித்த மக்களிடம் ஏதாவது சொல்லி தப்பித்துக் கொள்வதற்காக முயற்சி செய்கிறார். இந்த முயற்சி ஒருபோதும் பலிக்காது. காரணம் என்றால் நீலகிரி தொகுதியில் இன்று ஆ எல் முருகன் பாஜகவுடைய மத்திய அமைச்சர் அங்கே நிற்கின்ற கூடிய தேர்தல் நிற்கிறாரு. அவர் நிற்கிறால நமக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்ற அந்த அந்த அச்சத்தினால தான் அந்த வெப் அந்த கிராமத்தை சொல்லுவாங்க, அவன் என்ன எப்போ பார்த்தாலும் வெப்ராளம் வேவலாதியமாக இருக்குன்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரி ஸ்டைல் வார்த்தையில். அது மாதிரி ஒரு வெப்ராளப்பட்டு ஒரு வேவலாதிப்பட்டு ஒரு ஒரு விதமான ஒரு மனநிலையில் திமுக எம்பிக்கள் உள்ளார்கள். ஆகவே தான் இவர்கள் ஏதாவது இவருடைய பேச்சை யார் கேட்குறா சொல்லுங்கள். இன்றைக்கி டெல்லியில் நடக்கிற கூட்டத்தில் இவர்கள் பேசக்கூடிய பேச்சு இந்தியாவில் அவங்க ஐஎன்டிஏ கூட்டணி சேர்ந்த எந்த எம்பிக்களும் கூட இவங்களுடைய வார்த்தையை ஒப்பல. ஏன்னா இவர்கள் மக்களுக்காக கேட்கவில்லை. ஏன் நிதிஷ்குமார் தான் ஐஎன்டி கூட்டணி வந்து பேசினாரு. ஏன் உன் பிள்ளைங்களுக்கு உன் பேரன் பிள்ளைங்களுக்கு எல்லா மொழியும் கற்றுக்கலாம், உங்களுக்கு இந்தி தெரியாட்ட நாங்கள் என்ன பண்ண முடியும்? இந்தி படிங்க ஆறு பண்ணான்னு சொன்னால் நீங்கள் இருமொழி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எதுக்கு தமிழ்நாட்டை ஏமாத்துறீங்கன்னு சொன்னீங்களே. அதனால தான் நிதிஷ்குமார் மேலே வந்து டிஆர் பாலுக்கு இந்த அளவுக்கு கோபம், திமுக தலைமைக்கு இந்த அளவுக்கு கோபம் என்னென்னா கம்பெனியே காலி, ஐஎன்டிஏ கம்பெனி காலி. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, திமுகவுக்கு சிந்தாமல் சிதறாமல் தமிழ்நாட்டில் மொத்த எம்பி நம்ம வாங்கிக்கிறணும். அதுக்காக மக்கள் மத்தியில் ஏதாவது சொல்லி முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக தான் பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை போட்டால் என்ன, போடாத போனால் என்ன, நாம் இருபது சதவீத சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறலாம் என்று ஒரு கபட நாடகம் நாடுகின்றது. அந்த நாடகத்தினுடைய உச்சக்கட்டம் தான் நாடாளுமன்றத்தில் இனிமேல் நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ, இனிமேல் நாடாளுமன்றத்துக்கு வருவோமோ வரமாட்டோமோ என்ற உச்சத்தினுடைய ஒரு ஒரு பயத்தின் காரணத்தினால்தான் மிகப்பெரிய டென்ஷனில் ஏதாவது ஒன்று பேசுகிறாங்க. அவருடைய பேச்சுக்கள் யாராவது இன்னைக்கு அதை பெருசாக்குறாங்களா சொல்லுங்கள். இல்லை தேசிய அளவில் எந்த ஊடகமாவது இந்த எம்பிக்கள் இப்படி பேசுனாங்க, ஐயோ மக்களுக்காக மக்களுக்காக அல்ல, வாக்களித்த அந்த தொகுதி மக்களை ஏமாற்றுவதற்காக தான் இவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு பொய் பொய்யா சொல்லி தமிழ்நாட்டு இந்த தமிழ்நாடு ஒன்றும் பெரியார் மண் இல்லைங்க, இது ஒரு ஆன்மீக பூமி, இது ஒரு சிவபூமி. இந்த சிவபூமியில் வந்து சிவன் சொத்து குலம் நாசம் பழமொழி சொல்லுவாங்க. அதே போல் வந்து இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள் நல்ல மேன்மைப்படுத்திய மேன்மைப்பட்ட மக்கள், நல்ல ஆன்மீக சிந்தனை உள்ள மக்கள், அந்த மக்களுடைய மனநிலையை மாற்றி திராவிடம் என்ற பொய்யான ஒரு புகட்டை ஊட்டி அதன் மூலமாக வாக்கு வங்கிகளை பெறுவதற்கான ஒரு நாடகத்தினுடைய உச்சக்கட்டம்தான் தமிழ்நாட்டில் உள்ள திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிற கூப்பாடுகளை மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இதை யாரும் நம்ப மாட்டாங்க. ஆகவே அந்த பேச்சுக்கள் அவர்கள் அறிவாலயத்துக்கு வேண்டுமானால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கலாம், அழிவார்கள் அறிவாலயத்தில் உள்ள தலைவர்களை கும்பி குளிர்வதற்காக செயல்படுத்தலாம் தவிர்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இதனால் எந்த பயனும் இல்லை. இன்னும் ஒரு விஷயம் என்ன, நீங்கள் ரெண்டு முறை எம்பியாக இருந்தீங்க, இதே எம்பியில் நீங்கள் பத்து எம்பியில் ஒரு அஞ்சு எம்பி BJP யில் நீங்கள் தேர்வு செய்தீங்கன்னா அவர்கள் அமைச்சர் ஆவார்கள், மத்தியில் ஆட்சியில் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டுடைய எம்பி தொகுதியினுடைய அந்தந்த தொகுதியினுடைய வளர்ச்சியும் தமிழக மக்களுடைய வளர்ச்சியும் மத்திய அரசு நிதிகளையும் பெரு நிறைய பெருவாரியாக பெற்றுக்கொண்டு தமிழகத்தை முன்னணி மாநிலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தகுதி பாஜக தானே உள்ளது தவிர்த்து திமுக ஒருபோதும் இல்லை. திமுகவினர் ஒரு லெட்டர் பேடு பரிந்துரைக்கிறதுக்கே ஒரு எம்பி லெட்டர் பேடுக்கே ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா காசு கேட்கக்கூடிய நிலைப்பாடு உள்ளார்கள். இவர்களால் எந்த புண்ணியமும் மக்களுக்கு கிடையாது. ஆகவே இவர்கள் தொடர்ந்து மத்திய அரசுடன் ஒத்துழைச்சு போகாமல் தேவையில்லாமல் பிரிவினையை ஏற்படுத்தி மக்களின் வளர்ச்சிக்கு வந்து முட்டுக்கடை இருக்கின்ற காரணத்தால் தான் இந்த முறை தமிழகத்தில் கண்டிப்பாக மக்கள் பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு அளி வாய்ப்பு அளிப்பார்கள். ஆகவே திமுகவும் எல்லா எம்பிக்களும் தோல்வியை தழுவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் பேசுவதனால் மக்கள் விரோத கருத்துக்கள் அங்கே இருக்கிறத தவிர்த்து மக்களுக்கு ஆதரவான கருத்து எதுவும் இல்லை. இவர்கள் தோல்வியை தழுவது நிச்சயம்.
அதனால தான் Annamalai அவர்களும் குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அந்த திமுக மாநாடு குப்பை கிடங்குல கூட நீட் ஒழிப்புக்கான கையெழுத்து வாங்கிய பேப்பர் எல்லாமே அந்த குப்பையில இருந்திருக்கு போல. ஸோ அப்போ வந்து இவங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஏங்க, அந்த வந்து அந்த நீட்டு கையெழுத்தை வந்து திமுக இளைஞரணி சார்பில் பண்ணுறாங்க. அந்த பண்ணும்போது அந்த தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கூட்டணும். இப்போ ஒரு ஆண்டு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆண்டுதோறும் சோசியல் டேன்னு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அந்த கிளாஸ் பிள்ளைங்களாம் சேர்ந்து ஃபங்க்ஷன் பண்ணி அப்போ ஸ்கூலுக்கு ஆண்டு விழா நடத்துவாங்க. அந்த ஸ்கூலில் பேரண்ட்ஸ்லாம் வருவாங்க. அது ஒரு ஒரு என்கரேஜ் பண்ணதுக்காக அந்த பேரண்ட்ஸுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் பள்ளிக்கூட நிர்வாகத்துக்கும் தொடர்ந்து இந்த கல்லூரி நிறுவனம் அல்லது இந்த பள்ளிக்கூட நிறுவனம் நல்ல கோ கோச்சிங் கொடுத்து அதிக மதிப்பெண்களை வாங்குகின்றது என்ற ஒரு பெருமை காட்டுவதற்காகவும் தங்கள் நிறுவனத்தையும் அங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகளும் ஒரு எக்ஸ்போஸுக்காக தான் அந்த இது பண்ணுறாங்க. அதே போல் திமுக வந்து அந்த இளைஞரணி மாநாடு என்பது பட்டத்து ராசாவுக்கு ட்ரையல் காப்பி அது வந்து அதனால தான் அந்த அவங்க அதை பற்றி கவலைப்படல. இப்போ கை நீட்டு எதிர்ப்பு கையெழுத்து வாங்கியாவது குப்பையில் போட்டாங்க.
பொதுமக்கள்கிட்ட வாங்குகிற மனுக்கள் அமைச்சர்களே தூக்கி குப்பையில் தானே போடுறாங்க. அப்போ வந்து மக்கள் அவங்க எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, நீங்களே ஒரு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைல்ல. அதனால் எல்லாமே அவங்களுக்கு இதெல்லாம் கைவந்த கலை. அவங்களுக்கு பொய் சொல்லி ஏமாற்ற வேண்டும். அந்த பொய் சொல்வதற்கு தட்டு கேட்பதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு முட்டுக்கட்டையே Annamalai தான். ஆகவே தான் இதே ஒன்று பேச வேண்டும். அது நாடாளுமன்றத்தும் இல்லை, தமிழ்நாட்டிலும் இப்படி பொய்யாக சொல்லி பொய்யும் புரட்டும் அவங்களுக்கு கைவந்த கலை.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
வணக்கம்.